Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ரெசிபி தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் தான் பண்ண போகிறோம். நார்மலாக கடைகளில் விற்கிற நூடுல்ஸ் வந்து அவங்க மைதாவில் ரெடி பண்ணுவாங்க, அது போக நிறைய ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கவே மாட்டோம். ஆனால் இன்றைக்கி நம்ம அதே நூடுல்ஸை ஹெல்த்தியாக கோதுமை மாவு வச்சு சூப்பராக பண்ண போகிறோம். இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் நூடுல்ஸு கடைகள்லேயே வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு அவங்க கண்ணு முன்னாடி காட்டிட்டீங்கன்னா திரும்ப கடை பக்கமே போக மாட்டாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட்டும் ஸ்ட்ரக்சரும் அந்தளவுக்கு பிள்ளைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை டேஸ்ட்டில் எப்படி நூடுல்ஸ் செய்யலாம்னு வாங்க பார்ப்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து நூடுல்ஸ், அதாவது கோதுமை மாவில் நூடுல்ஸ் வந்து நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல அந்த நூடுல்ஸ் தயார் பண்ணுறோம். இப்போ நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கோம். அந்த ரெண்டு கப்பு கோதுமை மாவோட சேர்த்து ஒரு கால் டீஸ்பூனு உப்பு, இப்போ இந்த மாவில் ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், நம்ம பயன்படுத்தக்கூடிய சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூனு.
எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய், உப்பு, மாவு இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக நம்ம தண்ணி ஊற்றி பிசைய போகிறோம். தண்ணி வந்து முதலே அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மெதுவாக பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா மாவு ரொம்ப லூஸ் ஆகிருச்சுன்னா திரும்ப அதை பக்குவமாக கொண்டு வர்றதுக்காக வரமாவு நம்ம சேர்க்க வேண்டியது இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்ருவோம். இப்போ இந்தளவுக்கு நல்லா சேர்த்து பிசைஞ்சாச்சு. அந்த சுற்றி இருக்கிற காஞ்ச மாவு எதுவும் இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே ஒன்று திரட்டிக்கிறணும். இப்போ புரோட்டாவுக்கு மாவு பிசைகிற மாதிரி மாவை நல்லா இழுத்து அழுத்தி பிசையணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இந்தளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. மாவோட பக்குவம் இந்த மாதிரி தான் இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். இந்த மாவு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அச்சில் ஊற்றி பிழியும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்தளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் திரும்ப எடுத்து நம்ம அடுத்த வேலைகளை ஆரம்பிக்கலாம்.
அந்த கோதுமை மாவு நூடுல்ஸ் பண்ணி வச்சிருக்க கோதுமை மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ மறுபடியும் ஒருக்க லேசாக ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு விட்ருங்க. மாவு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி அச்சு உள்ளது நம்ம வீட்டில். இப்போ நம்ம வந்து திருக்கச்சு இருக்கும், திருக்கச்சு இல்லைன்னா நம்ம அந்த புளியிற அச்சு இருக்கும். அந்த மாதிரி அச்சில் வந்து அதாவது ஓம்படியோட இது கொஞ்சம் பெரிய கண்ணாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா அதிகமான ஓட்டை உள்ள கண்ணு உள்ளதை நம்ம அச்சு இதில் உள்ளே சேர்த்துக்கலாம். லேசாக எண்ணெய் இந்த அளவுக்கு லேசாக உலக்கில் லேசாக தடவிக்கோங்க, போதும். நம்ம அந்த உருண்டை உருட்டி வச்சிருக்கக்கூடிய அதை பாதி மேலே எடுத்து இதில் உள்ள சேர்த்துங்க. நல்லா இந்த மாதிரி உள்ள நுழையிற அளவுக்கு எடுத்து அப்படியே உள்ள சேர்த்தாச்சு. அவ்வளோதான். நம்ம டைட் பண்ணி வச்சுக்குவோம். இந்த மாதிரி மதையவும் மாவை உலக்கில் ஃபுல் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து நூடுல்ஸு பிழிஞ்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கடாயில் வந்து நல்ல ஒரு அகலமான பாத்திரமே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணி வந்து அந்த நம்ம நூடுல்ஸ் பிழிகிற அளவுக்கு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு தண்ணி வந்து ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. இப்போ நல்லா நமக்கு அந்த சூடாகி அந்த பபுள்ஸ் அங்கங்கே பபுள்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இதில் வந்து அந்த அளவு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. தண்ணி எந்த நேரத்துலையும் கொதிக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வந்தோடனே நீங்கள் சிம்மில் கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு இந்த தண்ணியில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய், நம்ம சமையல் எண்ணெய் தான், ஒரு டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். எதுக்குன்னா நம்ம அந்த வேக வைக்கும்போது நூடுல்ஸ் வேக வைக்கும்போது கொஞ்சம் ஒட்டாமல் வரும், அதுக்காக சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா அந்த உப்பையும் அதுலேயும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி நமக்கு சூடாயிருச்சு, நம்ம உப்பும் எண்ணெயும் சேர்த்தாச்சு. நம்ம வந்து அதை நல்லா ஒரு ஒரு வட்டமாக பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா ரொம்பையும் கட்டை கட்டையாக இல்லாமல் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க நூடுல்ஸ்னால் எவ்வளோ நீட்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சிட்டு இந்த அளவுக்கு நீட்டமாக வந்தோடனே நம்ம அப்படியே கட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு சிசர் வச்சுட்டு கூட இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ மறுபடியும் மிச்சம் அந்த உலக்கில் இருக்கிறத ஒரு அதுலேயும் உலக்கில் இருக்கிற மிச்சமாவையும் அதிலே பிழிஞ்சுக்கிறேன். இப்போ அதையும் நல்லா பிழிஞ்சாச்சு. நல்லா பிழிஞ்சிட்டு இதையும் நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து பிழிஞ்சு விட்டாச்சு. அந்த வெண்ணிலேயும் அந்த மீடியமான ஹீட்லேயே அது லேசாக, அதாவது ஃபுல்லாக வந்து பாயில் ஆயிடக்கூடாது, ரொம்பையும் ஃபுல்லாக வெந்துடக்கூடாது. அது ஒன்று ஒன்று ஒட்டாத அளவுக்கு நல்லா ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ளே அது ரெடி ஆயிரும். நம்ம அந்நேரம் எடுத்துடலாம். இதை நல்லா அந்த அளவுக்கு ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா பிரித்து விட்ருங்க. இப்போ நம்ம நூடுல்ஸு அந்த வெண்ணில நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. லேசாக அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப கொதி வரக்கூடாது, லேசான கொதியிலேயும் நம்ம அதை வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம நூடுல்ஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு, அருமையாக வெந்துருச்சு, ஒன்றும் உடையாத அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை எல்லாத்தையுமே நம்ம அரிச்சு நல்லா வடிகட்டிக்கிறணும். அரிச்சு எடுத்துடலாம். அரிச்சு எடுத்து ஒரு வடிகட்டியில் மாற்றி நல்லா தண்ணி இல்லாத அளவுக்கு வடித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து நூடுல்ஸ் செய்கிறதுக்கு நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நம்ம சமையல் எண்ணெய் சேர்த்து வைக்கிறோம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானோடனே நம்ம ஒரு பெரிய பல்லாரியாக ஒன்று எடுத்து நல்லா அந்த அளவுக்கு பொடுசாக நீட்டை வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். அதை நல்லா உதுத்துட்டு இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த வெங்காயத்தை நல்லா அந்த எண்ணெயிலே உதுத்து விட்டுருங்க. உதுத்து விட்டுட்டு அப்புறம் கேரட், நம்ம ஒரு சின்னதாக ஒரு கேரட் எடுத்து அதை நல்லா நீட்டை வாக்கில் இந்த மாதிரி நல்லா நீட்டை வாக்கில் பொடுசாக வெட்டி அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். குடமிளகா ஒரு அரை மிளகா, பெரிய மிளகா இருந்தால் ஒரு அரை மிளகா, அதையும் நம்ம இந்த மாதிரி வெட்டி உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அதையும் ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை தலையை உள்ளே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ நல்லாவும் இந்த வெங்காயம் அதெல்லாம் வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே வந்து அந்த மாவுல கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதை அதையும் வைக்கும்போது அந்த தண்ணியிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ அந்த காய்க்கு மட்டும் நம்ம கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா அந்த காயோட நல்லா வதக்கி விட்டுருங்க.
இந்த அளவுக்கு நல்லா ஒரு பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும், ரொம்பவும் வதங்க வேண்டாம். இப்போ நமக்கு தயாராகிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் வத்த பொடி தான், அதை இதில் சேர்த்துடலாம். கரம் மசாலு ஒரு அரை டீஸ்பூன் அளவு இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த இதோட சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா பிரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி வதக்கும் போது அடுப்பை கொஞ்சம் நீங்கள் ஓரளவுக்கு மீடியமாக வச்சுக்கோங்க, கருகாத அளவுக்கு. இப்போ வந்து சோயா சாஸு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸு, அதே டொமேட்டோ சாஸு அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸு அதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். இதோட சேர்த்து நல்லா அதை வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. சின்னதாக அரை எலுமிச்சம்பழம் அதை நல்லா சாறு எடுத்து வச்சுருக்கோம், அதை இந்த இடத்துல சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த நூடுல்ஸுக்கான அந்த மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இப்போ நம்ம வந்து நல்லா நூடுல்ஸை வேக வச்சு நல்லா கொஞ்சம் ஆறி இருந்தோம். அந்த சூடோட போட்டோம்னா நம்ம கிண்டும் போது கொஞ்சம் உடஞ்சிரும். அதனால நல்லா லேசாக ஆறின உடனே நம்ம எடுத்து நம்ம அந்த மசாலாவில் எல்லா நூடுல்ஸையும் உள்ளே போட்டுடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா பிரட்டு நல்லா அப்படி பொண்ணம் போல் இந்த மசாலா போடுற மாதிரி நல்லா பிரட்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு ரெடி ஆனோடனே மசாலாலாம் போட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த இடத்துல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு நூடுல்ஸு தயாராகிடுச்சு. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து நல்லா ஒரு அருமையான வெஜ் நூடுல்ஸு, அதாவது ஒரு எளிமையான முறையில் நல்லா தயாராகிருக்கு. இப்போ நம்ம வந்து நல்லா டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ரெடி பண்ணி கொடுங்க, நல்லா அருமையாக இருக்கும். இதோட சேர்த்து நம்ம கொஞ்சம் மிளகு பொடி, சீரக பொடி இதெல்லாம் நல்லா சேர்த்துக்கணும், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் போட்டு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தாங்க நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.